அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத். இது Aadhira is my YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம டைட்டிலில் பார்த்த மாரி தான் ஆடுகளுக்கு தண்ணீர் வைப்பதும் மாடுகளுக்கு தண்ணீர் வைப்பதும் முறை, எங்கள் முறை என்னன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு, நிறையா சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு இருக்கிற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்கு நீங்கள் எப்படி தண்ணி வைக்கிறீங்க, எங்கள் ஆடு தண்ணி குடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுனா தண்ணி குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய நண்பர்கள் கேட்குறதால மாடுகளுக்கும் சேர்த்து நான் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் போட்டிருக்கேன். என்ன இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே என்னோட மன் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எனக்கு மனமார்ந்த நன்றிகள், மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வீடியோக்கு வீடியோ எனக்கு கொடுக்குற சப்போர்ட்னால தான் என்னால் அடுத்தடுத்த வீடியோக்கள், ஆடு வளர்ப்பு பற்றின தகவல்கள், எனக்கு தெரிஞ்ச தகவல்கள், லைவாக பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற தலவு தகவல்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அதை ஷேர் பண்ணி பயனுள்ளதாக இருக்குன்னு பல பேர் சொல்கிறீங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்கும், என் ஆடு தண்ணி குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பால் ஊட்டுற குட்டியாக இருக்கும், பால் ஊட்டுற பெண் குட்டியாக இருக்கும். கிடா குட்டியாக இருந்தால் கண்டிப்பாக எல்லா கிடா குட்டியும் தண்ணி குடிக்கும். பெண் குட்டியாக இருக்கிற குட்டி மட்டும்தான் தண்ணி குடிக்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பால் ஊட்டிக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் வந்து அதுக்கான தேவையான தண்ணீர் சத்து வந்து அதான தழைகள்லையோ புல் தழைகள்லையோ அது சாப்பிட்டு அது கண்டிப்பாக அதுக்கான தண்ணீர் சத்து தேவைப்படுற தண்ணீர் சத்தை எடுத்துக்கும். அதனால் அது தண்ணி சுத்தமாகவே குடிக்காது. நீங்கள் என்ன புண்ணாக்கு தண்ணி என்ன பக்குவமாக தண்ணி பண்ணி தண்ணி வச்சாலுமே, பண்ண பக்குவமாக என்ன புண்ணாக்கு போட்டு கரைச்சி வச்சாலுமே, கஞ்சி தண்ணி வச்சாலுமே, பச்சை தண்ணி வச்சாலுமே, எந்த தண்ணி வச்சாலுமே அது குடிக்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான தண்ணீர் சத்து அதுக்கு கிடைச்சிருதுன்னு தான் அர்த்தம். அது நீங்கள் வேணால் பாருங்களேன், விட்டு பாருங்கள், அது தண்ணி குடிக்காமலே அது நல்லா தான் இருக்கும். இறைச்சாலுமே அது தண்ணி குடிக்காது பெண் பெண் குட்டிகள். ஏன்னா அதுக்கு பால் ஊட்டுற கெப்பாசிட்டி இருக்கும்போது அதுக்கு அதுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துரும். ஆனால் இதுவே கிடா குட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா கிடா குட்டியும் தண்ணி குடிச்சிரும். அப்படி தண்ணி குடிக்காமல் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வெட்டினரி டாக்டரை, கிடா குட்டிகளுக்கு தண்ணீர் குடிக்காமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வெட்டினரி டாக்டர்கிட்ட சஜஷன் கேட்டுட்டு தண்ணீர் குடிக்கிறதுக்கு குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டேரெக்டாகவே போயிடலாம். இதுவே பெண் குட்டி நீங்கள் குடிக்காமல் இருக்குது ஒரு வயசு வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான பிரச்சனை இல்லை. இது எல்லா எல்லாருக்குமே உள்ள பொதுவான உள்ள இதுதான். எனக்கும் அந்த மாரி தான் இருந்திருக்கு. அதனால தான் நான் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதால் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இது வந்து முதல் விஷயம், தண்ணீர் வந்து கொடுக்க பெண் குட்டிகள் குடிக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு தண்ணி குடிக்குது ஆனால் சரியாக குடிக்க மாட்டேங்குது இப்படிங்கிற டவுட்டும் உங்களுக்கு வருது. அதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் தண்ணீரில் சரியான சத்துக்களோ அதுக்கு தேவையான டேஸ்ட்டு டேஸ்ட் இருந்தால் தான் அது குடிக்கும். அது டேஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி குடிப்பேன்னு பார்த்தீங்கன்னா, புண்ணாக்கை வந்து காலையில் ஒரு பத்து மணிக்கு காலைல கிளம்புறேன்னா, காலைல கிளம்பும்போது வந்து காலைல ஒரு எட்டு மணிக்கு கிளம்புறேன்னா எட்டு மணிக்கு ஒரு ரெண்டு க கட்டி புண்ணாக்கை போட்டு ஊற வச்சுட்டு கஞ்சி தண்ணி வச்சிடணும். கஞ்சி நல்லா எப்படின்னா, ரேஷன் அரிசி நாங்கள் யூஸ் பண்ணுறது ரேஷன் அரிசியை உடச்சி நல்லா உடச்சி கஞ்சி தண்ணியாக வச்சுருவோம். நல்லா வெது வெதுன்னு இருக்கிற சமயத்தில் தான் அதுக்கு ஊற்றுனா தான் குடிக்கும். அதனால் வந்து க அதுக்கேற்ற மாரி இப்போ ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு ஊற வைக்கிறீங்கன்னு வைங்களேன் புண்ணாக்கை, அதுக்கு தண்ணி வந்து ஒரு நீங்கள் ஓட்டும் போது ஒரு மணிக்கு ஒரு மதியானம் வாக்கில் ஒரு வெயில் அடிக்கும் போதோ நல்லா வெயில் காலத்தில் வெயில் அடிக்கும் போது எப்படியா இருந்தாலும் தண்ணி வைப்பீங்க. ஒரு வேளைக்கு வந்து ரெண்டு வேளைக்கு, ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு வேளைக்கு தண்ணி வைக்கணும் ஆடுகளுக்கு பொறுத்த வரைக்கும், மாடுகளை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் அதுக்கான தண்ணீர் சக்தி கரெக்டாக போகும். அதனால் காலையில் அதுக்கு தண்ணீர் வைக்கும்போது கஞ்சி தண்ணி சேர்த்து வச்சுருங்க. சேர்த்து வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது குடிக்கும். நெக்ஸ்ட்டு மாடுகளுக்கு தண்ணீர் வைக்கிறத பற்றி பார்ப்போம். மாடுகளுக்கும் அதே தான். மாடுகள் வந்து தண்ணீர் குடிக்காமல் இருக்கவே இருக்காது. எந்த மாடுமே தண்ணீர் குடிக்காமல் இருக்காது. அப்படி தண்ணீர் குடிக்காமல் இருக்குதுன்னா நீங்கள் உடனே வெட்டினரி டாக்டர்கிட்ட சஜஷன் போகிறது வந்து இமீடியட்டாக நல்லது. ஏன்னா மாடுகள் வந்து தண்ணீர் குடிக்காமல் இருந்துச்சுன்னா அதுக்கு உடம்புல ஏதோ கோளாறு இருக்குதுன்னு அர்த்தம். உடம்புல அப்படி கோளாறு இருந்துச்சுன்னா தண்ணி கண்டிப்பாக குடிக்காது. ஏன்னா மாடுகளை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அதுக்கு தண்ணீர் சத்து தேவை. தண்ணீர் சத்து வேறு எதுலேருந்தும் எடுத்துக்காது. நம்ம கொடுக்குற தண்ணீர்லேருந்து தான் அதுக்கு, தண்ணீர் சத்துலேருந்து தான் நமக்கு அதுக்கு தண்ணீர் போகும். ஏன்னா இன்னொன்று இன்னும் சொல்லப்போனால் கன்று போடுற மாடுகளுக்கு எல்லாருக்குமே கால்சியம் சத்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் அதுக்கு தண்ணீர் மூலயமா கால்சியம் சத்தோ இல்லை எது மூலியமாவது கால்சியம் சத்து தேவைப்படுற மாரி தண்ணிகள் வச்சா தான் அது குடிக்குமே தவிர மற்றபடி மாடை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பிரச்சனை வராது. தண்ணீர் நீங்கள் எவ்வளோ வச்சாலும் அது குடிக்கும். ஆனால் அதுக்கு ஒரு சில ஆ மாடுகள் வந்து கஞ்சி தண்ணி புண்ணாக்கு தண்ணி வச்சா குடிச்சிரும். ஒரு சில மாடுகள் வந்து தவிடு இருக்குது பாருங்கள், தவிடு சேர்ந்து கலந்தால் தான் குடிக்கும். அதனால என்னென்னா அதுக்கேற்ற மாரி நீங்கள் பக்குவம் பண்ணிக்கோங்க. பக்குவம் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு தண்ணீர் குடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ப்ராப்ளம் மேக்ஸிமம் ஆடுகளிலும் சரி மாடுகளிலும் சரி கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தீர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வந்து இது வரைக்கும் நம்ம சொன்னது வரைக்கும் ஒரு ரிவைண்ட் பண்ணுறேன். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் குடிக்காமல் இருக்குன்னா பொன் குட்டியாக இருக்கும், குட்டி குறாலுன்னு சொல்லுவாங்க. அந்த குட்டி குறாலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தண்ணி குடிக்காது தான். மேக்ஸிமம் மேக்ஸிமமாக இருக்க பொன் குறால் வந்து தண்ணி குடிக்க மாட்டேங்குது தான். ஏன்னா நானும் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். கிடா குட்டியாக இருக்கிறது ஈஸியாக அடாப்ட் ஆகி தண்ணீர் குடிக்க ஆரம்பிச்சிருது. ஆனால் பெண் குட்டிகள் வந்து அதோட எனர்ஜி லாஸ் ஆகாது. கிடா குட்டியானால் கண்டிப்பாக எனர்ஜி லாஸ் ஆகும், அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் பெண் குட்டியாக இருக்கிற ஆடுகள் எல்லாமே எனர்ஜி லாஸ் பண்ணாது. அதனால் அதுக்கு தண்ணீர் சத்து தேவைப்படாது. அதுவும் இல்லாமல் அது பால் ஊட்டும் ஓட்டிக்கிட்டு இருக்கும் ஒரு வருஷம் வரைக்கும். அந்தமாரி ஒரு வருஷம் வரைக்கும் பால் ஊட்டுறதால அதுக்கு தண்ணீர் சத்து தேவைப்படாது. ஆனால் மாடு விஷயத்தில் அப்படி நீங்கள் கிடா குட்டி தண்ணி குடிக்கலைன்னா என்ன பண்ணணும்னா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் தான் ஆகணும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதேமாதிரி மாடுகள் தண்ணீர் கண்டிப்பாக குடிச்சாகும். எல்லா மாடுகளுக்கும் தண்ணீர் சத்து வந்து நம்ம இது தண்ணீர் மூலியமாக தான் கொடுத்தாக வேண்டும். அது நீங்கள் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, அதுவே ஓடைகள் இல்லை குளத்துல போய் அது குடிச்சிரும், அவுத் அவுத்து விட்டு மேய்க்கிற ஆடுகளாக இருந்தால். இதே ஒரு சில ஆடுகள் மாடுகள் வந்து ஓட்டிகிட்டு போய் கட்டுற மாடாக இருந்தால் நம்ம தண்ணி வச்சு தான் ஆகணும். அதுக்கேற்ற மாரி பக்குவம் பண்ணணும். பக்குவம் பண்ணால் தான் ஆடு மாடுகள் குடிக்கும். குடிச்சிட்டு அது தெம்பாக இருந்தால் தான் நமக்கு பால் பாலாக இருக்கட்டும் எல்லாமே நம்ம, ஏன்னா மாடை பொறுத்த வரைக்கும் நமக்கு பால் கறந்துருவோம். பால் கறந்து வீட்டுக்கோ இல்லை வெளியில் கொடுக்குறதா இருக்கட்டும் எல்லாமே நம்ம பண்ணுறதால அதுக்கான ச தண்ணீர் சத்து வந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா தண்ணீர் சத்து ஃபுல்லாக நம்ம எடுத்துப்போம். அதனால் அதுக்கு தேவையான தண்ணீர் சத்து கொடுக்கறது வந்து ரொம்பவே அவசியம். அதனால் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் சத்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே போல் நான் பல டிப்ஸ்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த டிப்ஸ்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடு மாடுகள் வளர்ப்பில் எனக்கு நான் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் சின்ன வயசுலேருந்து ஒரு ரெண்டு ஆடு ஒரு ஒரு மாடு வச்சு வளர்த்து இப்போது என்கிட்ட வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு மூணு மாடு கிட்ட இருக்குது. ஒரு மாடு ஒரு கன்றுக்குட்டி விற்றாச்சு. மொத்தம் அஞ்சு மாடுகள் நான் பெருக்கியிருக்கேன். அதே போல் வந்து இப்போ என்கிட்ட ஆடுகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு இருந்தது வந்து இப்போ பத்து ஆடுகளாக பெருக்கியிருக்கேன். இது எல்லாமே லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கூட இருந்து அதை பக்குவமாக பார்த்துக்கிட்டதால தான் இன்றைக்கி வந்து நம்ம முழுக்க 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 கான்செப்ட் வந்து ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் வைக்கும் முறையை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆடுகளுக்கு இன்னும் நான் என்ன கலந்து கொடுக்குறேன்றதையும் சொல்லிடுறேன். ஆடுகளுக்கு வந்து கடல புண்ணாக்கு மட்டும், மாடுகளுக்கு கடல புண்ணாக்கு ப்ளஸ் எள்ளு புண்ணாக்கு, இது ரெண்டு புண்ணாக்கும் சேர்த்து போட்டு தண்ணி கலந்து வைப்பேன். அதேமாதிரி கஞ்சி தண்ணி ஆடுகளுக்கு மாடுகளுக்கு கஞ்சி தண்ணி கஞ்சி தண்ணி வைக்கிறது, அப்புறம் சோறு வடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், இட்லி கரைக்கிற தண்ணியாக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு கொடுக்கறதால இன்னும் திருப்தியாக இருக்கும். ஆடு மாடு வளர்ப்பில் வேறு எதனா டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எதுனா உங்களுக்கு இதில் இதில் உங்களுக்கு சஜஷன் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் போட்டுக்கோங்க. ஆல் பட்டனை நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆடு மாடு வளர்க்கிற நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.